Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL12 தான், தமிழ் தலைவாஸ் தான், ஸ்டார்டிங் 7 தான். எஸ், கேல் கபடி. இப்படி ரொம்ப சத்தம் போடுறனோ பரவாயில்ல போடுங்க. நேற்று நாலஞ்சு ஃபேன் சொன்னீங்க. போன ஒரு வீடியோவில் இப்படி தான் கேள் கபடின்னு கத்துனேன். ரொம்ப இறைச்சலாக இருந்தால் சொல்லுங்கள், அடுத்ததுலேருந்து கத்தலை. கத்தணுன்னாலும் சொல்லுங்கள், கத்துறேன். என்ன விஷயத்துக்கு போய்டுவோம். பெங்களூர் புல்ஸை 4 மேட்ச் லைனாக ஜெயிச்சுட்டு வந்தாங்க. கான்ஃபிடன்ஸ் செம்ம ஹையாக இருக்கும். தமிழ் தலைவாஸ் மட்டும் தான் 4 4 மேட்ச் விளையாடிருக்காங்க இது வரைக்கும். பாக்கி எல்லா டீமும், பாக்கி 11 டீமும் எதர் 5ஓ 6ஓ 7ஓ விளையாடிருக்காங்க. பெங்களூர் புல்ஸ் 7 மேட்ச் விளையாட்டாங்க. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். நம்ம 2-3 மேட்ச் கம்மியாக விளையாடிருக்கோம். ஆனால் இன்றைக்கி மட்டும் 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சிட்டோன்னு வச்சுக்க, சர்ன்னு 5வது நம்பர் போயிடலாம் ரேங்கில். எஸ், அது நல்லா தெரியும் சஞ்சீவ் பல்யானுக்கு. மேட்ச் ஜெயிக்கணும், 2 points is very very important. பயங்கர கான்ஃபிடன்ஸில் வருவாங்க பெங்களூர் புல்ஸ். ஏன்னா ஃபஸ்ட்டு 3 மேட்ச் தோத்தாலும் அடுத்த 4 மேட்ச் லைனாக ஜெயிச்சது இல்லாமல் எல்லாமே சாம்பியன் டீமெல்லாம் அடிச்சுட்டாங்க. கப்பு ஜெயிச்சவங்களை Patna Pirates, Haryana Steelers and all and Jaipur and all. But again it's a different day, different game. Any day anything can happen. நேற்று ஒரு மேட்ச் அவங்க விளையாடிருக்காங்க, கொஞ்சம் டயர்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. தமிழ் தலைவாஸ் 2 ஜெயிச்சு 2 தோற்றுருக்கோம். இதுதான் இது வரைக்கும் நடந்தது. ப்ரிவியூ ஆல்ரெடி போட்டாச்சு. பெங்களூர் புல்ஸ் வர்சஸ் தமிழ் தலைவாஸ். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். ரைட், இன்னைக்கு ஸ்டார்டிங் 7 பார்த்துடலாம். நியூ லுக் தமிழ் தலைவாஸ் அப்படி தான் சொல்லணும். புது captain Arjun Deshwal, Narender back to form, good news for Tamil Thalaivas. 7 point எடுத்தார் போன மேட்ச்சில் பெங்கால் வாரியர்ஸ்க்கு எதிராக. அர்ஜுன் ரைட் மெஷின், அவரை பற்றி சொல்ல வேணாம். ஜெய்ப்பூர் ஃபேன்ஸ் வந்து கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அர்ஜுன் தேஷ்வால் இருக்கிறதுனால பெங்களூர் புல்ஸோட ஜாஸ்தி சப்போர்ட் தமிழ் தலைவாஸ் தான் இருக்கும். அது ஒரு அட்வான்டேஜ் ஃபார் தமிழ் தலைவாஸ். மேட்ச் விளையாடும் போது முக்கியமான விஷயம் என்ன, லாபி அவுட் ஆகிடாதீங்கப்பா, தயவுசெய்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கொடுக்காதீங்க. ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோட விளையாடுங்க, கேம் பிளானோட வாங்க, ஸ்ட்ராட்டஜியோட வாங்க. இந்த மேட்ச் டை பிரேக் கூட போகலாம். ஸோ அதனால் எனி திங் can happen, எல்லாத்துக்கும் ரெடியாக வரணும். கேம் ஆஃப் மில்லிமீட்டர், ஒரு பாயிண்டில் ஜெயிச்சாலும் சரி, 10 பாயிண்டில் ஜெயிச்சாலும் சரி, 2 பாயிண்ட் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கணும். And very very crucial game. ஏன்னா பவன் ஷெராவத் வேறு இல்லை, ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி ஓட்டிகிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த match will be keenly watch. அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு நல்லா தான் பண்ணுவாங்க definitely. Sanjeev Baliyan, Sureshkumar, they know what to do. Arjun தானே ரெகுலராக பாயிண்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. So Arjun is there. And இப்போ அவங்களுக்கு நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அது ஸ்டார்டிங் 7 சொல்கிறதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு thanks சொல்கிறோம். அது ஒரு முக்கியம். அதனால தான் இவ்வளோ வீடியோ போட முடியுது. நந்தர்குமாருங்கிற ஒரு 40 ருபீஸும் டி, ஆமாம் அவரோட ஐடியே டி தான், யூசர் ஐடி. அவர் ஒரு 40 ருபீஸ். அப்புறம் எம் கருப்பையாங்க ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much friends, fans, viewers, subscribers. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன். ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட். சேனல் வச்சுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடுவாங்க. நீங்கள் கேட்குற வீடியோ எல்லாம் போடுறோம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக தேவைப்படும். நிறைய எஃபர்ட் போடுறோம் அதில். ரைட், பெங்களூர் புல்ஸ் டீமை பார்த்துருவோம். ஆகாஷ் ஷிண்டே நடுவில் 3 மேட்ச் விளையாடல, நேற்று விளையாண்டாரு. அவர் ஒரு ரைடர் வருவார். அப்புறம் அலி ரசா மெர்சான் ரீசெண்டாக பயங்கர ஃபார்மில் வந்தார். ஈரானியன் பிளேயர், ஆல்ரவுண்டர். இது வரைக்கும் 7 மேட்ச்சில் 49 பாயிண்ட் எடுத்தார். நேற்று 7 11 பாயிண்ட் எடுத்தார் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக.
அப்புறம் இன்னொரு ரைடர் இருக்காங்க அவன்கிட்ட கணேஷா, அவர் 7 பாயிண்ட் எடுத்தார் நேற்று தெலுங்கு டைட்டன்ஸு. ஸோ இந்த 3 பேர் கண்டிப்பாக இருப்பாங்க. ஆஷிஷ் மாலிக் இன்ஜுரி, அதனால தான் நேற்று விளையாடல. இல்லைன்னா அவரும் நல்ல பிளேயர், 6 மேட்ச்சில் 34 பாயிண்ட் எடுத்தார். அவர் இன்ஜுரி ரிகவர் ஆனாரா இல்லையா தெரியல. டிஃபென்ஸ் ரொம்ப நல்ல டிஃபென்ஸ் அவங்க வந்து சஞ்சய் ஆகட்டும், சத்யப்பா மாத்தி, யோகேஷ் அவங்க கேப்டன், NYP பூஷா, அந்த Deepak Shankar very good defender. So அவங்ககிட்ட பேலன்ஸ் சைடு தான் இருக்குது, கான்ஃபிடன்ஸ் வேறு அவங்க பக்கம் இருக்குது. It's not going to be easy, அவ்வளோ ஈஸியாக ஜெயிக்க முடியாது. எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணால் தான் அந்த 40 நிமிஷம், ஒரு நிமிஷம் தவறுனா கூட அவங்க டகால் லீட் எடுத்துன்னு போயிடுவாங்க. தமிழ் தலைவாஸ் பார்த்துருவோம். அப்வியஸ்லி அர்ஜுன் தேஷ்வால் தான் கேப்டன். அப்புறம் நரேந்தர், மோயின் ஷஃபாய்க்கு உள்ளே கொண்டு வந்துருங்கப்பா. அந்த சூரேஜ் ஜாதவ்லாம் தேவையில்லை. மோயின் ஷஃபாய் கொண்டு வந்து இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா எதிர விளையாடுறது அலி ரசா மிர்சா அண்ட் ஈரானியன், இவர் ஈரானியன், இவங்களாம் ஒன்றா விளையாண்டவங்க அவங்க ஊரில் சொல்கிறேன். அதனால நிறையா ப்ளஸ் அண்ட் மைனஸ் தெரியும். ஸோ அவர் விளையாடுறது பெட்டர். மோயின் ஷஃபாய்க்கு டவரிங் பர்சனாலிட்டி வேறு. மோயின் ஷஃபாய்க்கு போன சீசன் 118 பாயிண்ட் எடுத்தவர். ஸ்டார்டிங் 7ல் போட்டுருங்க. நான் தான் அப்படி தான் பண்ணுவேன். எனிவே நிதிஷ்குமார் அப்வியஸ்லி, அப்புறம் இமான்ஷு எல்லா பொசிஷனும் விளையாடுவார். உங்களுக்கு ரைட் எடுத்து கொடுப்பாரு, கார்னரு கவர் எல்லாமே பெஞ்சில் உட்காரணும் உட்காருவார், ரைட்டு எடுப்பார், எல்லாத்துலேயுமே அவர் ஆல் இன் ஆல் அழகுராஜா. ஸோ அவர் எடுத்துங்க. அப்புறம் ரோனக் அண்ட் அஷீஷ் கவர் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, நல்லா தான் இருக்கும். நான் ஸ்டார்டிங்லேருந்தே சொன்னால் கவர் நல்லா இருக்குது, நீங்கள் நிறைய பேர் கவலைப்பட்டீங்க, வருத்தப்பட்டீங்க. எனவே அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். சப்ஸ்டியூட்டுக்கு போயிடுவோம். விஷால் சால் ஒரு ரைடரு, அப்புறம் ரோஹித் பெனிவேல் அவரெல்லாம் நம்ம இன்னும் பார்க்கவே இல்லை, அவர் ஒரு ரைடர் இருக்கார். 3 டிஃபென்ஸ் அனிமா அந்த சப்ஸ்டியூட்டில் இருப்பாங்க, தருண், அனுஜ் கவுடே அண்ட் மோஹித். ஸோ இதுதான் என்னோட ஸ்டார்டிங் 7 ப்ளஸ் 5 சப்ஸ்டிடியூட். சாகர் ஃபிட்டாக இருக்காரா இல்லையா ஒன்றுமே தெரியல, யார் இன்ஜுரி யார் இன்ஜுரி இல்லைன்னு. ஸோ இப்போதைக்கு இந்த 7 வச்சு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த 7 வேணாம் சார், இன்னொரு 7 நான் சொல்கிறேன் பாரு எழுதிக்க அப்படின்னா சொல்லுங்கள், நானும் எழுதிக்கிறேன், ஃபேன்ஸும் பார்த்துக்கிட்டோம். இப்போதைக்கு இவ்வளோ தான். கடகடன்னு அவசர அவசரமாக பேசுகிறேன். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். கரண்ட் வேறு இல்லை, அதான் அப்படியே வேர்த்து ஊத்துது மாதிரிலாம். எனவே பொறி பார்த்தா நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.